Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணுவோம் பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு. அதையும் தாண்டி நம்ம டே டு டே லைஃப்பில் நிறைய விஷயத்துக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து ஒரு ஒரு டிப்பாக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்ம எப்போவுமே இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வாங்கிட்டு வந்தோன்னா அப்படியே நம்ம போட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்டீல் ஸ்க்ரப்பராக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் புதுசாக வாங்கிட்டு வந்தாலுமே நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணுற அந்த ஸ்க்ரப்பர்லேயும் வந்து டெய்லி பாத்திரம் வாஷ் பண்ணி நிறைய அழுக்கெல்லாம் பாக்டீரியாலாம் உள்ளே போய் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்பவே அவசியம். புது ஸ்டீல் ஸ்க்ரப்பராக இருந்தாலும் நீங்கள் இதே மெத்தட் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணியில் வந்து போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து லைம் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. லைம் ஜூஸ் இல்லாதனால நான் வினிகர் சேர்த்துருக்கேன். வினிகர் கூட சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரியாக்ஷன் வரும். ஸோ கொஞ்ச நேரம் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ண ஸ்க்ரப்பராக இருந்தாலும் இதை விட மோசமான அழுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரும். ஸோ இதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய நைஃப், சிசர்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் ப்ளஸ் ஷார்பன் பண்ணுறதுக்கும் நீங்கள் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோல்கேட் பேஸ்ட்டை வந்து கொஞ்சமாக
நைஃப்பில் அப்ளை பண்ணிக்கோங்க.
அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை இந்த மாதிரி பண்ணுங்கள். ஸோ வீடியோவில் காட்டுற மாதிரி கை வந்து கேர்ஃபுல்லாக லைட்டாக பார்த்து இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடும்போது உங்கள் நைஃப் வந்து நல்லா ஷார்பன் ஆகும். அதில் இருக்கக்கூடிய அழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் பண்ணிடும். இதே சேம் ப்ராசஸையும் நீங்கள் நைஃப்க்கும் வந்து நீங்கள் சிசருக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு இடத்துலையும் பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரப்பரை வச்சு லைட்டாக நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இதை வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சு நீங்கள் தொடச்சாலே போதும். உங்களுக்கு நல்லா அதில் இருக்கக்கூடிய அழுக்கும் ரிமூவ் ஆயிரும். நல்லா ஷார்ப்பனும் வந்து பார்த்திங்கன்னா நைஃப் ஆயிரும், சிசரும் ஆயிரும். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுற சிசர் நைஃப்லாம் வந்து ஷார்ப்பன் வந்து ரொம்ப லெஸ்ஸாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணாத டூத் ப்ரஷ் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா டைட்டாக இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வந்து போட்டுக்கோங்க.
ஸோ இதை வந்து நீங்கள் க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய க்ளீனிங் பர்பஸ்க்கு இந்த ஸ்க்ரப்பர் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக வாட்டர் பாட்டில் க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ப்ரெஷ்ஷில் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கனால ஒரு ஹேண்டில் மாதிரி வச்சு நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போல்லாம் ஆன்லைன்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளீனிங் டூல் வந்து நம்மளுக்கு விற்கிறாங்க. ஸோ நீங்களே வந்து வீட்டில் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா இதை ரெடி பண்ணிடலாம். ஸோ இதை வந்து நீங்கள் உங்கள் வாஷ் பேஷன் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதை வந்து தனியாக நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக வந்து ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வாட்டர் பாட்டிலில் வந்து ரெண்டாக வந்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். ஸோ மேலே இருக்கிற இந்த மவுத் போர்ஷன் மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. ஸோ அதனால் நைஃபை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு கட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற போர்ஷன் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். கீழே இருக்கிற அந்த பார்ட் வந்து நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கேப்பை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வந்து நம்ம இதுக்குள்ளே வந்து விட போகிறோம். ஸோ எப்போவுமே வந்து அந்த வாட்டர் பாட்டில் வந்து கட் பண்ணும்போது அந்த சைஸ் வந்து பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்க்ரப்பர் வந்து அந்த வாட்டர் பாட்டிலை தாண்டி இந்த மாதிரி வரணும். அப்போ தான் உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உள்ளே போச்சுன்னா நீங்கள் க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த மவுத் பார்ட் வழியாக நீங்கள் லைட்டாக கொஞ்சம் ஸ்க்ரப்பரை மட்டும் இந்த மாதிரி இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் அதை க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணும்போது அதை நீங்கள் எவ்வளோ வந்து தேய்ச்சாலும் சரி உங்களுக்கு அது ரிமூவ் ஆகி கீழே வந்து பார்த்திங்கன்னா வெளியே வரவே வராது. அப்படி இல்லைனா வாட்டர் பாட்டில் கேப்போட மூடியில் வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு இந்த ஸ்க்ரப்பரில் ஒரு நூலை விட்டு நீங்கள் டைட்டாக நாட் மாதிரி போட்டுட்டிங்கன்னா நீங்கள் அதுவும் வந்து உங்களுக்கு நகர்ந்து வராது. அதே சமயத்தில் நீங்கள் அதை வந்து ஹேங் பண்ணி கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது நிறைய பேருக்கு அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் கையில் வச்சு பாத்திரம் வாஷ் பண்ணும்போது கையில் குத்தும், அது வந்து பார்த்திங்கன்னா ஒத்துக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஹேண்டில் மாதிரி இருக்கும் அது க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் வந்து பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு ப்ளஸ் உங்கள் கிச்சன் சிங்க்கை க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சிக்கலாம். நீங்கள் கையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வலிக்காது. ஏன்னா நம்ம ஸ்க்ரப்பரை டேரெக்டாக பிடிச்சி நம்ம தேய்ச்சோன்னா சில பேருக்கு அது அலர்ஜியாக வந்து ஒத்துக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஹேண்டியாக இருக்கிறனால நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், லைட்டாக நீங்கள் சோப்பை மட்டும் இதில் டிப் பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் வாஷ் பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் வேண்டான்னா நீங்கள் இதை வந்து கேப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு கூட நீங்கள் திருப்பி இதே மாதிரி சேம் மெத்தடில் வந்து இதில் வந்து நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அது அவுந்து கீழே வந்துருமோ அப்படின்ற டவுட்டே வேணாம். ஏன்னா நம்ம அதை கேப்பில் வச்சு தான் வந்து நல்லா லாக் பண்ணுறதுனால நல்லா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைட்டாக க்ரிப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் நல்லா கேப் போட்டு நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிசர் வந்து ஷார்ப்பு கம்மியாயிடுச்சுனாலும் இந்த ஃபாயில் பேப்பர் இருக்கு இல்லையா, ஃபாயில் பேப்பர், அப்புறம் இந்த மாத்திரை கவர், அப்புறம் இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர், இதெல்லாம் வந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிசர் வந்து நல்லா ஷார்ப்பன் ஆகும். நம்ம பழைய ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் தூக்கி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்க்ரப்பரை எடுத்து வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி விடலாம். ஸோ கட் பண்ணி விடும்போது உங்கள் சிசர் வந்து நல்லா ஷார்ப்பன் ஆகும். அடுத்ததாக வந்து நம்ம ஏசி ரிமோட்டில் வந்து சம்டைம்ஸ் நைட்டில் நம்ம ஆன் பண்ணும்போது அந்த ரிமோட் சரியாக ஒர்க் பண்ணல அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது எப்பயுமே கிடையாது, இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சியில் மட்டும்தான் நம்ம இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். கொஞ்சமாக வந்து அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஸோ இந்த மாதிரி அந்த பேட்ரி வைக்கக்கூடிய அந்த கேப்பில் வச்சுட்டு லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி பேட்ரி வந்து எப்பயும் போல் போட்டு விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு நீங்கள் ரிமோட் வந்து பேட்ரி உங்களுக்கு ரொம்ப லோவாக இருக்குது, அந்த பேட்ரி வந்து ஒர்க் ஆகலைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லா ஒர்க் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டில் கேஸ் வந்து உடனே வந்து காலியாயிடுது, நம்ம 15 டேஸ்க்கு ஒன்ஸே வந்து பார்த்திங்கன்னா காலியாயிடுது அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம எப்போவுமே கேஸ் கீழே வந்து சிலிண்டர் ஃபுல்லாக வந்து வச்சு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வைக்கும்போது நிறைய கேஸ் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக போகும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் லைட்டாக இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி லைட்டாக வந்து திருப்பிக்கோங்க. இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு கேஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து வேஸ்ட்டாக போகாது. ஸோ ஆனால் உங்களுக்கு வந்து மேலே வந்து பற்ற வச்சாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரும். ஆனால் கேஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக வைக்கும்போது ரொம்ப அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக போகும். இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதுலேயும் வந்து கொஞ்சமாக வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வந்து கட் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக இந்த மாதிரி அதை சுற்றி நல்லா கவர் பண்ணுற மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் ரப்பர் பேண்ட் வந்து நல்லா டைட்டாக போட்டு விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அது உங்களுக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ இந்த மாதிரி டைட்டாக போட்டதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் விண்டோலாம் இருக்கும் இல்லையா, அந்த விண்டோவோட கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஸ்ட்டு அழுக்கு படிஞ்சு போயிருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஈஸியாக வந்து பாருங்கள், இதில் எல்லா டஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட் ஆயிரும். இன்னும் நீங்கள் லைட்டாக வாட்டரை ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா அழகாக வந்து உங்களுக்கு க்ளீன் ஆயிரும். ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். க்ளீன் பண்ண இடத்துக்கும் க்ளீன் பண்ணாத இடத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதுக்கு இடுக்குலலாம் வந்து க்ளீன் பண்ணுறது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். வைப்பர் வந்து நார்மலாக வச்சுருப்போம். பட் இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்ச மாதிரி வைப்பரே இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விற்கிறாங்க. நீங்கள் வந்து உங்கள் வைப்பர் வந்து நார்மலாக இருந்துச்சுன்னா அந்த வைப்பரில் இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வந்து மாட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு நீங்கள் சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்கும் வந்து போகும். உங்களுக்கு சைடு ஓரமாக அந்த கார்னர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பாத்ரூமில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி வைப்பரில் ஸ்டீல் ஸ்க்ரப்பரை மாட்டி விட்டுட்டு டைல்ஸில் க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு மாறிடும் உங்கள் டைல்ஸு. பாத்ரூம் டைல்ஸு, கிச்சன் டைல்ஸ்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.